பேய் ஆட்டம் ஆடப்போகும் அதி தீவிர கனமழை, அது குறித்து மிக விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். மழை ரொம்ப மோசமா இருக்குங்க. எல்லாருமே வந்து மிஞ்சி போனா என்னங்க, ஒரு மிதமான மழை வருமா, சாரல் மழை வருமா, ஒரு மணி நேரம் மழை வருமா, அல்லது இரண்டு மணி நேரம் வரைக்கும் மழை அவ்வளவுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அதுதான் இல்லை. நாள் முழுவதும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைய போகுது. இந்த இப்ப வரப்போகிற மழை எப்பதான் முடிய போகுதோ அப்படின்னு நம்மளை எல்லாருமே யோசிக்க வைக்கிற அளவுக்கு மழை வாய்ப்புகள் கடலோரத்துல கண்டிப்பாக இருக்கும். நான்கு நாட்கள் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். இந்த நான்கு நாட்கள் தயவு செய்து வெளியே செல்கிறத பெரும்பாலும் தவிர்த்துக்கோங்க. ரொம்ப முக்கியமான அத்தியாவசியமான தேவைக்கு மட்டும் வெளியே போங்க. மற்றபடி பெரும்பாலும் நீங்க வீட்டுக்குள்ளேயே சேஃபா இருக்கிறது நல்லது. பள்ளிகள் விடுமுறை விடப்படுமா அப்படிங்கிறத கண்டிப்பா சொல்றோம். ஏன்னா நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல அதிகாலை முதலே நமக்கு மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது இருக்க போகுது. அதனால பள்ளிகள் விடுமுறை, கல்லூரிகள் விடுமுறை, ஏற்கனவே பொங்கல் நாட்களுக்கு பன்னெண்டு நாள் லீவு அப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சில பேர் பத்து நாள் வரைக்கும் எங்களுக்கு லீவு கொடுத்துருக்காங்க ப்ரோ அப்படிலாம் சில பேர் கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. அதனால அதோட சேர்த்து இன்று நாளை விடுமுறை கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நிச்சயமா நம்ம பார்க்கலாம். ஏன்னா மழையினுடைய தீவிரம் பெரும்பாலான மாவட்டத்துல கண்டிப்பா இருக்குங்க. அதனாலதான் நம்ம இவ்வளவு தூரம் நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். அதிதீவிர கனமழை உறுதி கடலோர மாவட்டங்கள். நீங்க வந்து டெல்டா பகுதி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல வட தமிழக கடலோர பகுதி எடுத்துக்கிட்டாலும் சரி, அதிதீவிர கனமழையானது பதிவாக போகுது. நீங்க எல்லாருமே ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைபே பண்ணாம இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஸ்டோர் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கிறோம். அந்த ஸ்டோருக்குள்ள போனீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நீங்க வந்து வாங்கி கொள்ளலாம். சிறந்த சலுகையில செவன்டி பர்சன்ட்ல இருந்து நைன்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல சேல் போயிட்டு இருக்கு. பொங்கல் ஆஃபரும் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதனால சீக்கிரமா போய் வாங்கி பயன் பெறுங்க. நம்ம வீடியோ மூலியமா பொருள் வாங்குறவங்களுக்கு சிறந்த சலுகைகள் கண்டிப்பாக உண்டு. பேய் ஆட்டம் ஆட போகிற இந்த மழை பொழிவு எங்க இந்த கனமழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள தாழ்வு மண்டலம் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக மேற்கு வடமேற்கு திசையானது நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தாழ்வு பகுதியாக உருவாகி அதுக்கப்புறம் இப்ப தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெற்று வலுப்பெற்று தற்பொழுது வடக்கு மற்றும் மேற்கு மேற்கு வடமேற்கு திசையில நமக்கு வந்து நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அந்த மேற்கு வடமேற்குன்னு சொல்லும்போது இலங்கை ஒட்டி, அந்த இலங்கை ஒட்டி வந்து இலங்கை பகுதிகளிலும் அதிக மழை, ஜாஃப்னா, அதே மாதிரி திரிகோணமலை, இலங்கையினுடைய வடக்கு பகுதிகளில் அதிக மழை பொழிவை கொடுத்துட்டு அதன் பிறகு நாகப்பட்டினம் ராமநாதபுரம் வழியாக இது கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்ப நாகப்பட்டினத்துக்கும் அந்த இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இந்த தாழ்வு மண்டலம் நகர்ந்து சென்று தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகளில் கனமழையாக நிச்சயமாக பதிவாகக்கூடும். படிப்படியாக தமிழக கடலோரங்களை நெருங்கி கன முதல் மிக கனமழையானது கொட்டி தீர்க்கும். அப்போ மிக கனமழைங்கிறது வந்து எங்க பதிவாகும் அப்படிங்கிறத முக்கியமா நம்ம பார்க்கணும். நாகப்பட்டினம், நாகூர், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், கோடிக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் மிக கனமழையாக எதிர்பார்க்கலாம். மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி, அரியலூர், ஜெயங்கொண்டம், கடலூர், பண்ருட்டி, வடலூர், நெய்வேலி, குறிஞ்சிப்பாடி, சேத்தியத்தோப்பு, சிதம்பரம், புவனகிரி, விருத்தாச்சலம், திட்டக்குடி, பெண்ணாடம் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிக கனமழை உறுதியாகியிருக்கிறது. திருச்சி, தாத்தையங்கார்பேட்டை, மணப்பாறை, ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட இடங்களிலும் மிக கனமழை பதிவாகும். பெரம்பலூர், லப்பைக்குடி காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கன முதல் மிக கனமழை கண்டிப்பாக உண்டு. தஞ்சாவூர், கும்பகோணம், ஒரத்தநாடு, பாபநாசம், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை, திருவாரூர், நன்னிலம், திருத்துறைப்பூண்டியிலும் மிக கனமழைக்கான எச்சரிக்கை உண்டு. அப்ப இந்த பகுதிகள் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகள் வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் மிக கனமழையானது கண்டிப்பா பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள் இந்த நான்கு மாவட்டங்களும் கனமழை பெரும்பாலும் பதிவாகிறோம். ஓரிரு இடங்கள்ல கனமுதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் நிச்சயமாக உண்டு. வட தமிழக கடலோர பகுதிகளிலும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களிலும் பலத்த மழை வெளுத்து வாங்கும். குறிப்பா விழுப்புரம் நகர பகுதிகளிலும் திருக்கோயிலூர், மடப்பட்டு, விக்கிரவாண்டி, மயிலம் உள்ளிட்ட இடங்களிலும் பலத்த மழை பொறுத்தவரை விழுப்புரம் மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கலாம். அந்த கடலோர பகுதிகள் மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செய்யூர், வந்தவாசி, போலூர், நிறைய இடங்கள் அப்படியே நம்ம அந்த உள் மாவட்டங்களையும் நம்ம பார்க்க முடியும். திருவண்ணாமலை போன்ற இடங்களிலும் நல்ல ஒரு மழை வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். அதனால கவலைப்படாதீங்க. பெரும்பாலான பகுதிகள் உறுதியான மழை பொழிவு காத்திருக்கு. இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள்ல அதிக மழை பொழிவு பதிவாகும். தென் மாவட்டங்கள் அடுத்ததான் நம்ம பார்க்க போறது. தென் மாவட்டங்கள்ல சூறாவளி காற்று வீச வாய்ப்பு இருக்கு. டெல்டாவிலையும் காற்று வீசும். நாகப்பட்டினத்தினுடைய கடலோர பகுதிகளில் ஐம்பது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்துல நாகப்பட்டினம் மாவட்டத்துல பலத்த காற்று வீச வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி ராமநாதபுரம் மாவட்டம், ராமேஸ்வரம் மண்டபத்துல வந்து பலமான சூறாவளி காற்று, கடல் சீற்றம் ரொம்ப அதிகமா இருக்கும். தயவு செஞ்சு டூர் போறோன்னு மட்டும் போயிடாதீங்க. நாகப்பட்டினம், அதே மாதிரி ராமநாதபுரம், மயிலாடுதுறை, சீர்காழி, தரம்பா தரங்கம்பாடி உள்ளிட்ட இடங்கள் இங்கெல்லாம் நாங்கள் டூர் போறோம் ப்ரோ பொங்கலுக்கு அப்படின்னு மட்டும் கிளம்பி போயிடாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருங்க, மழையெல்லாம் முடியட்டும். அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்களுக்கும் இந்த பகுதிகளில் கடும் கனமழை பொறுத்தவரை தீவிரம் அடையும். அதனால பெரும்பாலான பகுதிகள் தொடர் மழைக்கான வாய்ப்புகளையும் எச்சரிக்கைகளையும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தென் மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பெரும்பாலும் மிதமான மழையா இருக்கும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் பரவலாக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்துல மிதமான மழை தொடரும். பரவலாக மிதமான மழையும் ஏதேனும் ஒரு சில இடத்துல மட்டும் கனமழையா இருக்கும். ஆனா நீங்க சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கடலோரங்கள் முழுவதுமாக மிக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடங்கள்ல மிதமானதிலிருந்து கனமழையானது உறுதியாக பதிவாகிறோம். அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டங்கள்ல வேலூர் மாவட்டம் காட்பாடி, குடியாத்தம், திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குறிப்பா ஆம்பூர், ஜோலார்பேட்டை, ராணிப்பேட்டை மாவட்டம் களவாய், செம்மேடு, பல இடங்கள் நம்ம சொல்லிட்டே போகலாம். இந்த மூன்று பகுதிகள் மட்டும் இல்லை, திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், ஜமுனாமரத்தூர், சாத்தனூர் அணை, போலூர், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி, செஞ்சி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளிலும் கனமழையினுடைய தீவிரம் பத்தாம் தேதியும் பதினொன்றாம் தேதியும் இருக்கு. திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் லைவ் செக்ஷன்ல கூட நிறைய பேர் கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் டி வேலூர் அப்படிங்கிற பகுதி கூட யாரோ கேட்டிருந்தாங்க. அந்த பகுதிகளுக்கும் பரவலாக மிதமானதுலேருந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு ரெண்டு மூணு நாள் தான், அதுக்கப்புறம் பெருசா மழை திருவண்ணாமலையில இருக்காது. பன்னெண்டாம் தேதியிலேருந்து திருவண்ணாமலை மாவட்டங்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாடு இயல்பு நிலைக்கு திரும்ப ஆரம்பிச்சிடும் ப பன்னிரெண்டாம் தேதி முதல். அப்போ பதினொன்றாம் தேதி வரைக்கும் உறுதி உறுதியான மழை பொழிவு அநேக இடங்கள்ல எதிர்பார்க்கிறோம். இந்த ஒரு இரண்டு மூன்று நாட்கள் மட்டும் நல்ல மழை எதிர்பாருங்க உள் மாவட்டத்துல. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக மட்டுமே மிதமான மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உள் மாவட்டத்துல பெரும்பாலும் மிதமான மழையும் ஒரு சில இடத்தில் மட்டுமே கனமழையாக வெளுத்து வாங்கும். அதனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே சில இடத்துல மட்டுமே மிதமான மழை பெய்யும். பெரும்பாலும் பனிப்பொழிவாகவே அதிகாலை நேரத்துல காணப்படும். கோயம்புத்தூர்ல எப்படி இருக்கும்னு கேட்டிருந்தீங்க. வால்பாறை, சோலையாறு, சின்ன கல்லாறு உள்ளிட்ட இடங்கள் கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளிலும் நமக்கு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மாவட்டம், தென்காசி மாவட்டத்தை பத்தி சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு நான் கேட்டிருந்தீங்க. இந்த தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, நீலகிரி, கோயம்புத்தூர் இங்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை வரும்போது ரெட் அலர்ட் கொடுத்துட்றோம். இப்போதைக்கு உங்களுக்கு மிதமான மழை மட்டுமே பதிவாகும். பெரும்பாலும் பனிப்பொழிவாக அதிகாலை நேரங்களில் காணப்படும். தமிழக கடலோரங்களில் காற்றின் வேகம் அடுத்த மூன்று தினங்களுக்கு அதிகரித்து காணப்படும். ஐம்பது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த சூறாவளி காற்று வீச வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருங்க. நம்ம சேனல்ல பெஸ்ட் ஆஃபர்ல செம டிஸ்கவுண்ட்ல சேல் போயிட்டு இருக்கு. சீக்கிரமா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ப்ராடக்டோடைய லிங்க் எல்லாமே நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம சேனல்ல புதுசாகவே ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். எப்படி வீடியோஸ் லைவ்னு இருக்கும், அந்த மாதிரி ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். அந்த ஸ்டோர்ல போயிட்டு ஏதாச்சும் ஒரு பொருளை கிளிக் பண்ணிட்டு உள்ள போய் உங்களுக்கு தேவையான பொருளை நீங்க சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே நம்ம சிறந்த சலுகையில நம்ம சேனல்ல கொடுக்கப்பட்டிருக்கு. வாங்கி பயன்பெறுங்க நண்பர்களே.